Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம உடனடி வடை தான் செய்ய போகிறோங்க. இது வந்து உளுந்து வடை மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம உளுந்து ஊற வைக்கல, அரைக்கல, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம மெயினாக எடுக்க போகிறோம். எடுத்துட்டு ஈஸியாக இந்த வடையை 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர்றப்ப ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க, என்ன பொருள் சேர்த்து நான் இந்த வடையை எப்படி செய்கிறேன் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க.
பாருங்கள், அச்சு அசல் உளுந்து வடை மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் உளுந்து வடை டேஸ்ட்டு தாங்க. நல்ல மொறு மொறு வடைங்க. அது எப்படி உளுந்து இல்லாமல் வடை செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் உளுந்து மாவு கூட மெஷின்லாம் கொடுத்து அரைக்கலைங்க. இது வந்து டக்குன்னு ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, செஞ்சிடலாங்க. வாங்க, இந்த வடைக்கு நான் என்ன சேர்த்து செஞ்சுருக்கேன் பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அவல் சேர்த்து தாங்க செய்கிறேன். நான் வந்து அதுக்கு மேலே சஸ்பென்ஸ் வைக்க விரும்பலை உங்களுக்கு. இந்த மாதிரி வெள்ளை அவல், கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்குமே ஊற வச்சுக்கலாம். இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப குறைவான குவான்டிட்டி தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அப்புறம் தயிர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் தேவைக்கு சேர்த்துக்கலாம், உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி இஞ்சி துருவல் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அவலை ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து 2 முறை நல்லா களைஞ்சிக்க போகிறேன். களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஊற வைக்கிறோம். ஏன்னா அவலில் தூசி இருக்குங்க. அவலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் சுத்தம் பண்ணி எடுத்து ஊற வச்சுட்டேன். தண்ணி வந்து ரொம்ப குறைவான அளவு மட்டும் ஊற்றுங்க. அந்த அவலுக்கும் தண்ணிக்கும் சரியாக போகிற மாதிரி ஊற்றினாலும் சரி பரவாயில்ல. எனக்கு ஊற்றின தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சுங்க. நான் அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அவலை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கையில் மசிச்சு பார்த்தேன். ரொம்ப கெட்டி அவல் அப்படிங்கிறதால இது வந்து மசிக்க முடியல. அதனால் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேங்க. நம்ம வந்து இதை ஒரு 2 தடவை அரைச்சா போதும். தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் 1 டீஸ்பூன் அல்லது 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி ஒரு சொட்டு கூட தண்ணியே சேர்க்கலைங்க. தண்ணி விடாமலே அந்த அவல் ஊறின பதத்திலேயே வந்து நல்லாவே அரைக்க வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது நம்ம அரைச்சதுக்கப்புறம். பாருங்கள், இப்போ நம்ம உளுந்து மாவு அரைச்சா எப்படி இருக்கும் அந்த பக்குவத்துக்கு நமக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறோம். அப்புறமா அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவுமே வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டேன். கடைசியாக வந்து மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தயிர் வந்து புளிக்காத தயிர் விடணுங்க. சீரகம் வந்து ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கிட்டேன். உப்பு, தூள் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போது இதையெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்க்கணுங்க. இப்போவும் நம்ம தண்ணியே விட வேண்டாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த தயிரில் இருக்கிற தண்ணியே போதுமானதுங்க. பாருங்கள், இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து இப்போ பிசைஞ்சு எடுத்துட்டேன்.
இப்போ பிசைஞ்ச மாவில் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி துருவல், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சதை நான் சேர்த்துறேங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துறணுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயிர் வந்து கண்டிப்பாக புளிக்காமல் இருக்கணுங்க. இல்லைன்னா வடை வந்து கொஞ்சம் புளிச்ச மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நம்ம வடைக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் இதுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்தா போதுங்க. 10 நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம், அதுக்கு மேலே நீங்கள் ஊற விடாதீங்க. ஏன்னா தயிர் சேர்த்துருக்கோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனால் புளிச்சிரும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் நான் ஊற விட்டேன். இப்போ வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நமக்கு உருட்டுறதுக்கு வருது. இப்போ நான் உங்களுக்கு வடையும் தட்டி காட்டுறேன் பாருங்களேன்.
நம்ம இந்த மாதிரி ஒரு கையில் வச்சுட்டேவும் தட்டலாங்க. இல்லைன்னா நீங்கள் இன்னொரு கையை ஈரப்படுத்திட்டு அந்த கையில் வச்சு கூட தட்டுங்க. ஆனால் கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணுங்க வடை. இந்த மாதிரி கையை ஈரப்படுத்திக்கங்க.
அதுக்காக தான் வந்து இந்த அளவுக்கு பக்குவமாக நீங்கள் வடையை வந்து தட்டிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ இந்த வடைகளை எண்ணெயில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்து தான் சுடுறேன். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து கூட சுடலாம். கண்டிப்பாக இந்த எண்ணெய் வந்து கடலெண்ணெய் ரீஃபைண்ட் ஆயிலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா இருக்காதுங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து மேலே முதங்கி வரும்போது இந்த மாதிரி நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. வடைகளை போடும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வடைகளை பொறுமையாக சுட்டுடுங்க. சாதாரண வடை மாதிரியே இது வந்து நல்லா முருகலாக நல்லா செவந்து வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பொறுமையாக வேக வச்சுட்டு இப்போ கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்துடலாங்க. இதில் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட ஒரு வடை மட்டும் வந்துருச்சு. இப்போ இதை எடுக்க வந்துருச்சு பாருங்கள். உளுந்து வடை மாதிரியே தான். அந்த மாதிரி நம்ம போட்ட வடைகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாங்க. நமக்கு சாதாரண உளுந்து வடைக்கு எப்படி நம்ம கையிலையோ இலையிலையோ தட்டிட்டு ஹோல் போட்டு போட வருதோ அதே மாதிரியே இப்போ இந்த வடையுமே போட வருது பாருங்களேன். இது வந்து நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் இது உளுந்து கூட சேர்த்து அரைச்சிருக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் கூட உங்களுக்கு வரலாம். ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடியே தாங்க நான் மாவு பிசைஞ்சேன். உளுந்தெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. இது வந்து ஒன்லி அவல் வடை தாங்க. அது வெள்ளை அவல் தான். நீங்கள் வந்து லேஸ் அவல் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். லேஸ் அவல் வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா மொறு மொறு வடை அவலில் தயாராகிடுச்சுங்க. நம்ம வீட்டில் காலையில் வெண்பொங்கல் செய்கிறோம். வெண்பொங்கல் அப்படின்னாவே வந்து வடை வேணும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால் வந்து வெண்பொங்கலை கலக்கி வச்சுட்டு அது வெயிட் ஆடுறதுக்குள்ளேயே வந்து டக்குன்னு ஈஸியாக இந்த வடையை நம்ம செஞ்சிடலாங்க. இந்த வடை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம வீட்டுக்கு திடீர் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, நம்ம இந்த வடையை வந்து டக்குன்னு ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. இப்போ இந்த வடையை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இதை ரெண்டாக பிக்கும்போதே நமக்கு வந்து அந்த வடையோட மொறுமொறுப்பு தெரியுதுங்க. கையில் மேல் பகுதியை தொடும்போதே பாருங்கள், வடை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். உள்ளேயுமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக மொறுமொறுப்பாக இருந்துச்சுங்க.
இந்த வடையை நம்ம வந்து அதிரடி அவல் வடைன்னு சொல்லலாங்க, உடனடி வடைன்னு சொல்லலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். மொத்தத்தில் வந்து டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த வடை செஞ்சிடலாங்க. இந்த வடை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இதோட நாங்கள் பிரண்டை பொடியும் தயாரிக்கிறோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.